ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த சுக்லபக்ஷ சப்தமி சந்தான சப்தமின்னு அழைக்கப்படுறது. இந்த தினத்தில் விரதமிருந்து சூரிய பகவானையும் பார்வதி பரமேஸ்வரன் மற்றும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி அன்னையை வழிபட்டால் சந்ததி விருத்தி கிடைக்கும். குழந்தை செல்வம் இல்லாதோருக்கு மழலை பேறு கிடைக்கும். மற்றவர்கள் இதை செய்ய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிலர் ஒவ்வொரு மாதமும் சுக்லபக்ஷ சப்தமி இந்த விரதம் அனுஷ்டிப்பது உண்டு. சில விரதங்கள் நமக்கு வழக்கத்தில் இல்லாமல் இருக்கும். புதியதாக இருக்கிறதே என்றெல்லாம் குழப்ப வேண்டியதில்லை. நாம் அந்த தினத்தில் நமது நித்திய பூஜை செய்து இறைவனை வணங்கி இந்த விரத கதை கேட்பதாலே பலன் நிச்சயம் உண்டு. இன்றைய தினம் அனைவருமே இந்த சந்தான சப்தமி விரத கதை கேட்பது அவசியம். வீட்டில் பூஜை செய்து கடவுளை வணங்கி உரிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை சொல்லி பின் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு முடிந்த அளவு இந்த தினத்தில் தானங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மழலை செல்வம் உண்டாகவும் அவர்களை பாதுகாக்கும் வழிவகுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை நீங்கள் இந்த விரத கதையிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். சந்தான சப்தமி விரத பலனாக குழந்தைகளுக்கு வரும் கஷ்டங்கள் மற்றும் தொல்லைகள் இடர்கள் எல்லாம் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. அதனால் கணவன் மனைவி இணைந்தோ அல்லது தாய்மார்கள் தங்களது குழந்தைகளின் நல்வாழ்வு மற்றும் நீண்ட ஆயுளுக்காக இந்த சந்தான சப்தமி வழிபாடு செய்யலாம். எப்போதுமே வழிபாட்டிற்கு பிறகு அது சார்ந்த விரத கதையும் மகத்துவமும் கேட்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சந்தான சப்தமி விரத கதையை கணவன் மனைவி இணைந்து கேட்டால் அது அவர்களது வாழ்வில் நன்மை பயக்கும், அந்யோன்யம் மற்றும் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நம்ம விரத கதையை பார்க்கலாம். இந்த விரத கதை கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டர்ட்ட சொல்றார். ஒரு சமயம் லோமச ரிஷி மதுராக்கு வந்தார். என்னுடைய பெற்றோர் தேவகியும் வசுதேவரும் அவரை வணங்கி அவருக்கு உபச்சாரம் சேவையெல்லாம் செஞ்சா பின்னர் ரிஷியும் அவர்களோட துக்கத்தை அறிந்து, ஹே தேவகி, கம்சன் உன்னுடைய குழந்தைகள் எல்லாம் கொன்று உன்னை தாழ முடியாத துயரத்துக்கு தள்ளினா அந்த வழியிலிருந்து விடுபடுறதுக்கு நீ இந்த சந்தான சப்தமி விரதத்தை கடைபிடி. இப்படித்தான் ஒரு அரசி சந்திரமுகியும் இந்த விரதத்தை கடைபிடித்து அவளுடைய குழந்தைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள். அவள் அதிலிருந்து மீண்டு வந்தாள். தேவகி, நீயும் இந்த விரதத்தை கடைபிடி, அது உன்னுடைய வாழ்விலும் நன்மை தரும். மீண்டும் உன் வாழ்வில் இது போல நடைபெறாதபடி மரண துயரத்திலிருந்து வெளிவர இது உனக்கு உதவி செய்யும்னு சொல்ல தேவகியும் அந்த விரத முறைகள்லாம் அவற்றிருந்து கேட்டறிந்து அந்த விரதத்தை கடைபிடித்தாள்னு புராணம் சொல்றது. அந்த விரத கதையை பார்க்கலாம். அயோத்தி மாநகரத்துல நகுஷான் ஒரு புகழ்பெற்ற அரசன் இருந்தான். அவரது மனைவி பெயர் சந்திரமுகி. அவனோட ராஜ்யத்துல விஷ்ணுதத்தன் ஒரு பிராமணன். அவருடைய மனைவி பெயர் ரூபவதி. இந்த ராணி சந்திரமுகி ரூபவதிக்கிடையே நல்ல நட்பு இருந்தது. ஒரு நாள் ரெண்டு பேரும் சரயு நதிக்கு குளிக்க போறா. அங்க மற்ற பெண்கள்லாம் குளிச்சுட்டு சிவன் பார்வதியை ஆராதித்து பூஜை செஞ்சுட்டு இருக்கா. இவாளுக்கெல்லாம் அது என்ன பூஜைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்ட போய், நீங்கெல்லாம் ஏதோ பூஜை செய்யறீங்களே, அது என்ன எங்களுக்கும் விளக்கமா சொல்றீங்களா, அதனால பலன் என்ன ஏதுன்னு சொல்றீங்களான்னு. அதுல ஒரு பெண்மணி அந்த பூஜை முறையெல்லாம் சொல்லி, நாங்கள் சிவபார்வதியை பூஜித்து இங்க வணங்குறோம், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முழுக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்போம்னு தீர்மானத்தோட சிவபெருமானுக்கு இந்த சரடை கட்டி இந்த பூஜையை செய்யறோம். இது எங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் குழந்தை பேரும் குழந்தைகளுக்கு நன்மையும் தருது அப்படின்னு சொல்றா. அந்த விரத மகிமையை கேட்டோன்னு அந்த இரு பெண்களும் சேர்ந்து நாமளும் இது போல நம்மளோட வாழ்வுல இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் சொல்லி தீர்மானம் எடுத்துட்டு அங்கேயே அந்த சரடை கட்டி எடுத்துக்கிறா. வீட்டுக்கு வந்தோன்னு அந்த உறுதிமொழியை மறந்து போயிடுறா. அது விளைவா என்ன ஆறுது, அந்த வாழ்வு முடிஞ்சு அவ மரணமும் அடைஞ்சிடுறா. இறந்து போனோடனே அந்த ராணி வந்து ஒரு பெண் குரங்காகவும் அந்த பிராமணி வந்து ஒரு கோழியாகவும் பிறக்கிறா. அந்த காலமும் முடிஞ்சு காலப்போக்குல ரெண்டு பேரும் அந்த மிருக வடிவத்தையும் முடிஞ்சு அடுத்த பிறப்பு மனிதர்களாக பிறக்கிறா. அந்த சந்திரமுகி மன்னன் பிருத்விநாத்தோடைய ராணி ஆகிறா. மேலும் இந்த ரூபவதி வந்து மீண்டும் ஒரு பிராமணரோட வீட்டிலேயே பிறக்கிறா. இந்த பிறவியில இந்த ராணியோட பேர் ஈஸ்வரி, அந்த பிராமணியின் பேர் பூஷ்ணா. இந்த பூஷ்ணா பூஷன்ற அக்னிஹோத்ரிய மணந்து கொள்கிறாள். இந்த வாழ்க்கையிலையும் இந்த பெண்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல நட்பு இருந்துருக்கு. முன்னாடி நாம விரதத்தை மறந்து போனான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த விரதத்தை மறந்ததுனால இந்த ஜென்மத்திலையும் இந்த ராணிக்கு குழந்தை பேர் இல்ல. அதனால அவளோட வாழ்க்கையில மகிழ்ச்சியே இழந்து ரொம்ப வருத்தத்தோட இருந்தா. கொஞ்ச காலங்கள் கழிச்சு அவளுக்கு குழந்தை பேர் கிடைச்சது. ஆனா பிறந்த குழந்தை காது கேளாத வாய் பேசாம இருந்தது. அந்த குழந்தையும் 9 வயதிலேயே இறந்து போச்சு. அவளோட தோழி பூஷ்ணா இந்த விரதத்தை நினைவு வச்சுட்டு அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ண அவளோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்தது. அவளுக்கும் அழகா ஆரோக்கியமாக 8 பிள்ளை குழந்தைகள் பெற்றெடுத்தாள். இந்த பூஷ்ணா தன்னுடைய தோழிக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த ராணி ஈஸ்வரியை போய் பார்க்க போறா. ஆனா அந்த ராணிக்கும் இந்த பூஷ்ணாவை பார்த்ததுல மனசுல பொறாமதான் வளர்ந்தது. இவளுக்கு மட்டும் இப்படி குழந்தைகள் இருக்கே நமக்கு இல்லையேன்னு பூஷ்ணா வெளியே போகணும்னு அந்த ராணி அந்த பூஷ்ணா அவளுடைய குழந்தைகள் எல்லாம் சாப்பிடுறதுக்கு கூப்பிட்டு அவர்களுடைய சாப்பாட்டுல விஷம் கலந்திருந்தா. பூஷ்ணா இந்த விரதத்தை கடைபிடிச்சதோட விளைவா அந்த குழந்தைகளை இந்த உணவு எதுவுமே பாதிக்கல. அதனால அந்த ராணிக்குள்ள கோபம் அதிகமா இருந்தது. எப்படியானும் இந்த குழந்தைகளை ஏதானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னொரு தடவை யமுனா நதிக்கரைக்கு ஏதோ ஒரு சாக்குப்போக்கு பூஜை இருக்குன்னு சொல்லி ஆழமான தண்ணிக்குள்ள அழைச்சின்னு போய் அந்த குழந்தைகளை வேலையாட்களை விட்டு ஏதானும் செய்யணும்னு சொல்றா. ஆனா இந்த முறையும் அந்த பூஷணாவோட குழந்தைகள்லாம் அந்த பகவானுடைய கிருப்பையினால சிவபார்வதியோட ஆசீர்வாதத்தினால இந்த குழந்தைகள்லாம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம தப்பிச்சிடுறது. இன்னும் அவ பல விதமா முயற்சி பண்றா. ஆனா அது எதுவுமே பலன் அளிக்கல, எல்லாமே தோல்வியில முடியறது. அவளுக்கு ஆச்சரியமா போறது, எப்படி இப்படி பல தடவை நம்ம இப்படி முயற்சி பண்ணியும் எப்படி இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவ பூஷ்ணாவை கூப்பிட்டு தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறா. அப்போ பூஷ்ணா அந்த ராணி கிட்ட சொல்றா, உனக்கு முற்பிறவி சம்பவங்கள்லாம் ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ராணிக்கோ ஆச்சரியம், இல்லையே எனக்கு எதுவுமே நினைவில்லை அப்படின்னு சொல்றா. அப்போ இந்த பூஷ்ணா சொல்றா, முன்னொரு பிறவியில நீ நகுஷமனனுடைய மனைவியா இருந்த அந்த பிறவிலையும் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சப்தமி விரதத்தை எடுத்துட்டு வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிப்போம்னு சொல்லி தீர்மானம் எடுத்துட்டோம். ஆனா துரதிருஷ்டவசமா இந்த விரதத்தையே நம்ம மறந்து போயிட்டோம், செய்யாம விட்டுட்டோம். அதோட பலனா பல பிறவி எடுத்தோம். இப்ப இந்த பிறவியில நீ ராணியா இருக்க, எனக்கு இந்த விரதம் நினைவு வந்தது, நான் இதை கடைபிடிக்க ஆரம்பிச்சேன். அதனால்தான் என் வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கேன். நீ இவ்ளோ முயற்சி பண்ணியுமே அந்த பகவானுடைய கிருப்பையினால இந்த விரதம் மகிமையினாலதான் இந்த குழந்தைகள்லாம் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு அவ இந்த விரத மகிமையை எடுத்து சொல்றா. அதை கேட்ட ராணி ஈஸ்வரியும் குழந்தை பேர் வேண்டி இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தாள். அதன் பலனாக ராணி மீண்டும் கர்ப்பமாகி அழகான குழந்தையையும் பெற்றெடுத்தாள். அந்த காலத்திலிருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்காகவும் அந்த குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் செய்யும் வழிபாட்டால் தோஷங்கள் நீங்கும், ஆயுள், ஆரோக்கியம், செல்வச் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை அடைய வழிவகுக்கும். இந்த விரத கதை கேட்டு பகவானை வணங்கினாலே நமக்கு பலன் நிச்சயம். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய சிவஹாரதி பார்க்கலாம். சிவஹாரதி. ஓம் ஜெய சிவ ஓம்காரா பிரபு ஹர சிவ ஓம்காரா பிரம்மா விஷ்ணு சதா சிவ பிரம்மா விஷ்ணு சதா சிவ அர்த்தாங்கீதாரா. ஓம் ஜெய சிவ ஓம்காரா. ஏகானன சதுரானன பஞ்சானன ராஜே சுவாமி பஞ்சானன ராஜே ஹம்சாசன கருடாசன ஹம்சாசன கருடாசன वृषवाहन साजे. ஓம் ஜெய சிவ ஓம்காரா. दो भुज चार चतुर्भुज दशभुज ते सोहे स्वामी दशभुज ते सोहे. तीनों रूप निरकता तीनों रूप निरकता त्रिभुवन मन मोहे. ஓம் ஜெய சிவ ஓம்காரா. அக்ஷமாலவனமாலா முண்டமாலாதாரி சுவாமி முண்டமாலாதாரி சந்தன மிருகமத சந்தா சந்தன மிருகமத சந்தா போலே சுபகாரி. ஓம் ஜெய சிவ ஓம்காரா. ஸ்வேதாம்பர பீதாம்பர பாகம்பர அங்கே சுவாமி பாகம்பர அங்கே பிரம்மாதிக சனகாதிக பிரம்மாதிக சனகாதிக பூதாதிக சங்கே. ஓம் ஜெய சிவ ஓம்காரா. கரமத்யே ச கமண்டல சக்கரத்ரிசூலதர்த்தா சுவாமி சக்கரத்ரிசூலதர்த்தா जगकर्ता जगहर्ता जगकर्ता जगहर्ता जगपालनकर्ता ॐ जय शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव जानत अविवेका स्वामी जानत अविवेका। प्रणवाक्षर के मध्ये प्रणवाक्षर के मध्ये ये तीनों एका। ॐ जय शिव ओंकारा। त्रिगुण स्वामी जी की आरती जो कोई जन गावे स्वामी जो कोई नर गावे। कहत शिवानंद स्वामी कहत शिवानंद स्वामी सुख संपत्ति पावे। ॐ जय शिव ओंकारा। ॐ जय शिव ओंकारा। प्रभु हर शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव ब्रह्मा विष्णु सदा शिव अर्धांगी दारा। ॐ जय शिव ओंकारा। ॐ जय शिव ओंकारा। ॐ जय शिव ओंकारा।